நீங்க அவர்கிட்ட இப்ப ஃபோன் பண்ணி கூட கேட்டுக்கலாம். அவங்க கூட்டம் பிரமலை கலர்ல ஒரு கல்ச்சர் உண்டு. எப்படி இந்த யூதத்துல ஆஹ் யாக்கோப்பின் பன்னீர் கோத்திரங்கள் சொல்லுவீங்களே, ஆஹ் யூதத்துல பைபிள் எல்லாம் உண்டு. அதே மாதிரி பிரமலை கலர்ல ஒண்ணு உண்டு. கொச்சாண்டன் சாமி கும்பிடுறவங்க, விருமாண்டி சாமி கும்பிடுறவங்க, பேய்க்காமேன்னு அந்த சாமி கோவிலை வச்சுதான் அவங்க கல்யாணம் பண்ணுவாங்க. பங்காளி மாமா சாமி ஒரு அகமண முறை இருக்குமா உள்ள சமுதாயம். அதுல ஒரு கூட்டம் சிக்கந்தர் மலையான். இப்ப கம்பம் கம்பம் செல்வந்தர்னு கேட்டீங்கன்னா அந்த சிக்கந்தர் மலையான் அவருக்கு பங்காளியா மாமா மச்சானான்னு தெரியும், நீங்க கேட்டு பாருங்க. அப்ப இந்த அளவுக்கு ஒரு முஸ்லிம் மன்னர் அந்த தர்காவோட ரத்த உறவா பிரமலை கல்லர் இருந்திருக்கிறான். இன்னொன்னு, தர்காக்கு அதிகம் போறது யாரு தெரியுமா? முஸ்லீம்கள் போக மாட்டாங்க. அதுவும் நீங்க இப்ப இன்னைக்கு இந்த தௌ ஜமாத்து நீங்க எல்லாம் உருவாக்குன பிரச்சாரத்துல தர்காக்கு முஸ்லீமே போறது இல்ல. போறது ஃபுல்லா யாரு போறாங்கன்னா விருமாண்டி, அருண், ராஜேஷ் இவங்கதான் தர்காக்கு போறாங்க. இவங்க போறது கிடையாது. இவங்க தர்காக்கு போறது ஹராம்னு முஸ்லீம்ஸ்கள் எனக்கு தெரிஞ்சு எண்பது பர்சன்டேஜ் போறது இல்லை. இல்ல நீங்க எல்லாம் சேர்ந்த பிரச்சாரம் தான் ஒரு முப்பது வருஷமா அவங்க யாருமே போறதில்லை. அதெல்லாம் ஹராமுங்க, இறைவன் படைத்ததை தான் வணங்கணும், இறைவன் படைத்ததை வணங்கக்கூடாது, இறைவனை மட்டும் தான் வணங்கணும் அப்படின்னு போயிடுறாங்க. ஆனா இவங்க சராசரி மக்களுக்கு இந்த மார்க்க அறிவு வகாபிசம்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. இல்ல இங்க ஒரு எங்களுக்கு ஒரு பெருமாள் சாமி, எங்க ஒரு விருமாண்டி மாதிரி, அங்க ஒரு அல்லா சாமி.